காலை வணக்கம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கு அப்படிங்கறத தங்கத்தின் விலைய பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்து எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொன்னூற்று ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க வெள்ளியின் விலையை பார்த்தோம் அப்படின்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்